வெல்கம் டு கிரேட் கிரிகாலன் மேஜிக் ஷோ அலை கடலன திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக்க பெருமக்களே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம் சமூக அரசியல் படங்கள் தொடர்ச்சியாக வருவது சற்று அழுப்பு ஒரு தரப்பு நெக்ஸ்ட் இன்னொரு தரப்புல இப்படியான படங்கள் தொடர்ச்சியாக வர வேண்டும் அதற்கான காரணங்களும் தேவைகளும் அப்படியே இருக்கின்றன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு இது என்ன பிரமாணம் இது விட பெசலைட்ட ஒண்ணு இருக்கு இது பற்றி பேசுவதற்காக தமிழ் திரைப்படத்துடைய இயக்குநர்கள் வந்து ரசிகர்கள் வந்திருக்காங்க சினிமா குறித்து எழுதுகிறவர்களா வந்திருக்காங்க அப்படியே ஆகட்டும் ஆகட்டும் சமூகம் சாதி மதம் சார்ந்து நடிக்கிறாங்கல்ல சோ அது வந்து திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆயிட்டே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும் மூக்கு புடப்பா இருந்தா அதனால அப்படியே எல்லாம் யோசிக்க தோணும் நீங்க திரும்ப திரும்ப ஒரே பாயிண்ட் பேசிட்டு இருக்கோம் அப்படினு அந்த பிரச்சனைகள் இன்னும் இருக்கு அது முடியற வரைக்கும் அந்த பேசாத பேசப்பட்டுட்டே தான் இருக்கும்

எது அவசியம் தெரிஞ்சுக்கிட்டு பேய் மாதிரி படித்தேன் அன்னைக்கு என்ன அடக்கணும்னு நினைச்சவன்லாம் இன்னைக்கு ஐயா சாமி கும்பிடுறேன் நாங்கள் தாழ்த்தப்பட்டவங்க நாங்கள் ரொம்ப அடிமையில் இருக்கிறோம் அப்படி இன்னும் எத்தனை தான் நம்ம சொல்லிட்டே இருப்போம் மாறுற வரைக்கும் சொல்லிட்டே தான் சார் இருப்போம் இங்கே இருக்கிறவங்களே அந்த டைமில் சோசியாக இருந்தா நாங்களே மீன் போட்டு அதை கலாய்ச்சிருப்போம்

மக்களுக்கு குடிநீர் தருவதில்லை அதாவது ஒண்ணுமே புரியல குடிநீர் கனெக்ஷன் கூட தரக்கூடாதுன்னு ஆதிக்க சாதியான வன்முறை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுது இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு பாத்துல ஏக எங்கயோ நடக்குது அப்படி ஆத்தியால போட்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல் பெறப்பட்டதுல இப்படி ஒரு தகவல் வருது அப்படின்னு சொல்ல ஏய்யா இப்படி உயிராக நீ வாதா ஆரப்ப என்னைக்காவது நான் குறுக்கப்புறந்துருக்கடா அடிக்கடியாக கேள்வி கேட்குறீங்கல்ல அவர் காரில் வர்றார் இப்போ காரில் வந்தால் என்ன ஆஹா போனா ஒவ்வொருத்தருக்கு கிரகத்தை பார்த்தோம்னா உன் அருமை ஆட்டத்தை கலைச்ச ராசா தாத்தா கோவனம் கட்டினா இன்றைக்கி நாம் என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அவனே செத்தேங்கடா அவன் உங்கக்கிட்ட மாட்டலாடா நீங்கள் தான்டா அவங்க கிட்டே

இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்குது என்ன ஏன் சார் நான் என்னோட கருத்தை தான் சார் சொல்றேன் டேய் வேலை கேட்க மாட்டான்டா ஏன் சார் எப்ப ஒருத்த அவன அவனே பெருமையா பேசுறானோ அவன் வேலை கேட்க மாட்டானே அர்த்தம் என்னங்க நீங்க சொல்லலே என்னன்னா எல்லாரும் நான் சொல்றத கேளுங்கற மாதிரியான ஒரு அதிகார தோரணை இருக்குல அதுவே எல்லாருக்கும் எரிச்சல் வரும் நான்டா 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 தான் அரசியல்ல சமூகத்தையும் கருத்துக்களை திணிக்க வேண்டாம்னு சொல்றேன் நீ மக்களை திரட்டி போராட்டம் பண்ணு ஆர்ப்பாட்டம் பண்ணு ரோட்ல உட்காரு ஐயோ சாமி வேற ஏய் கூ கூட்டு போவத்துல போட்டு போற சினிமாவே போராட்டத்தினுடைய வடிவம் தான் அந்த சினிமாவை பார்த்து தான் நீங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்க இப்ப நான் நான் வந்து பார்த்து ஃபீல் வெளிய வரும்போது இது இன்னுமா நடக்குது அப்படின்னு எனக்கு ஒரு அழுத்தம் வருது தெரியுமா அந்த அழுத்தத்துக்கு பதில் அந்த படம் கொடுக்கல சார் ஜெய்பிஎம் படத்துல சூர்யா கைய புடிச்சு மேல கூப்பிட்டு வந்தாரு அப்போ இத பண்ணா இது மாறும் அது அங்க ஆன்சர் இருந்தது ஜெய்பீம் பவம் படம் இதில் எல்லாத்துல இருந்தும் தனியாக தெரியுது ஏன்னா சூர்யா சார் எனக்கு ஆன்சர் சொல்லியிருக்காரு நீங்கள் சொல்கிற படத்துலலாம் என்னோட அந்த மன அழுத்தத்தை அதிகம் பண்ணுறீங்களே தவிர ஆன்சர் கொடுக்க மாட்டீங்க உங்களுக்கே அது பெயின்ஃபுல்லாக இருக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க என் பாட்டி உள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னப்ப நான் எதிர்த்து கேள்வி கேட்டவன் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வராதீங்க எதா இருந்தாலும் தீர விசாரிச்சுட்டு முடிவெடுங்க ஊழல் பற்றின ஒரு அரசியல் சமூக படம் வரும்போது உங்களுக்கு குற்ற உணர்வு ஏன் வரலை வந்து இப்ப நான் என்ன உங்க சொல்றது ஜாதி படம் வாங்க மட்டும் மட்டும் ஏன் குற்ற உணர்வு வருது நாங்க பண்ணிட்டோமோ பண்றோமோ தப்பு நடக்குதோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ அப்ப ஒருவேளை நடக்குதோ கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தை உண்டாக்குது தானே எஸ் சார் நல்லது தானே அது நல்லதுதான் தான் சார் நிறைய போறாங்க அப்புறம் என்ன கண்டினியூவா வேணாம்னு சார்

நாங்கள் வந்துட்டு அந்த அந்த வாழ்க்கையை நீங்கள் சொல்கிற அந்த வழியாக எல்லாமே டெய்லி நடக்கிற நியூஸ் பேப்பரில் நியூஸில் நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்னா சொல்ல வரும் அதாவது வாய்க்கு வந்த வழியெல்லாம் பேசப்படாது எதாக இருந்தாலும் நியாயமாக பேசணுமா இல்லையா நெத்தில அடிச்ச மாதிரி சொன்னா உங்களுக்கு ஊர்த்தது சார் நாங்க உங்களுக்கு ஊர்த்தினா ஊர்த்தனோ அதுக்காக தான் படமே எடுக்கிறோம்னு சொல்றோம் எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா நான் வந்து திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவன் எங்க ஊர்ல எல்லாவும் கும்பிடுவோம் கிறிஸ்டினும் கும்பிடுவோம் இந்தவங்க கும்பிடுவோம் ஒரே இடத்துல சாப்பிடுவோம் எந்த ஜாதி மதமும் கிடையாது என்னத்தா தீபாவளி வந்துருச்சா அப்படின்னு இந்துக்களை பார்த்து கேட்குற முஸ்லிம்ஸும் என்னவோமா ஜும்மா தொழில் கிளம்பலையா அப்படின்னு முஸ்லீம்ஸை பார்த்து கேட்குற இந்துக்களும் எப்பவும் போலதான் இருக்கும் இப்போ ஏன் வந்து அந்த தம்பி சொன்னா வெட்டாங்க அப்படின்னு சொன்னாப்புல அப்படின்னு ஏன் சொன்னாங்க இந்த மாதிரி தப்பான படம் இருக்கிறனால தப்பான பண்ணிக்கிட்டு இருக்காங்க என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா ஜாதி உணர்வை தூண்டி மத உணர்வை தூண்டி அவங்க பொட்டில காசு சம்பாதிக்கிறவங்க ஒளிய மக்களுக்கு அதனால என்ன நன்மை ஏன் ஏன் கத்துற சரி படங்களை எடுத்த பிறகு தான் அதிகமான கலவரங்கள் ஏற்படுதுன்னு நாங்க சொல்றோம் ஆனா இது புதுசா இருக்குனே புதுசா இருக்கு அப்படி என்ன டேட்டா இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க மாதாவது அப்ப டேட்டா இருந்தா சொல்லுங்க இல்லங்க சார் நான் அதுக்கு ஆன்சர் பண்றேன் சார் பண்ணுங்க தோத்ரே அடி வாங்கியாச்சு சேத்ரே அடி வாங்கியாச்சு உன் தரப்பை நீ சொல்லு அது தவறில்லை என்னை மிகைப்படுத்தி உடைப்படுத்தி உன்னை அடிமைப்படுத்தி சொல்லாத

ரொம்ப இதாக நெருக்கடிக்குள்ளான ஒரு நபரின் வாழ்க்கை கேர கேரக்டரில் தான் நடிச்சிருக்கீங்க சின்ன சின்னதாக டேய் என்னை வச்சு ஒன்றும் காமெடி காமெடி பண்ணலையே அதில் கிடச்ச பணத்தை உண்மையிலேயே நெருக்கடி வாழ்க்கையை சந்தித்த ஒருத்தருக்கா கொடுத்தீங்க பல பேருக்கு கொடுக்குறேன் சார் இன்னைக்கு எனக்கு தெரியாது ஆ எனக்கு தெரியாது நக்கல்யா நக்கல்லையா சின்ன சேனல் எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெளியில் தட்டிடுங்க அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும் அவங்க வீடியோவும் பாருங்கள் சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள் நன்றி வணக்கம்